கோல்டோட ரேட் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இது எதனால நீங்க நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு பண உதவி அதிகமாக வேணும். அதுக்காக இப்போ கோல்டு விலை இப்போ ஏறுது.
நம்ம வந்து அதிகமாக கோல்டு யூஸ் பண்ணுறோம். நம்ம கோல்டு யூஸ் பண்ணாமல் இருந்தால் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து கோல்டு ரேட்டை கம்மி பண்ணிடுவாங்க.
ஜனங்க போய் அதிகமாக உயர்றதுனால ஜ நகை விலை அதிகமாகுதும்மா. அது கம்மியாக வாங்காமல் இருந்தால் கம்மியாக ஆகும்.
பணம் உள்ளவன் வாங்குவான், அவ்வளோதான். பணம் இல்லாதவன் வாங்க மாட்டான்.
நான் தங்கம் வாங்கலை, வாங்கலைன்னா குறைஞ்சிரும்.
தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு. இப்போ தங்கம் வாங்கலாமா, தங்கத்தோட விலை குறையுமா? இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கத்தோட விலை இந்த அளவுக்கு அதிகரிக்கிறது முக்கியமான காரணம் சென்ட்ரல் பேங்க் அதிகமா இப்போ கோல்ட் பர்ச்சேஸ் பண்றாங்க. ஸோ நீங்களும் நானும் போயிட்டு நகையை வாங்குறதுனால இந்த அளவுக்கு நகையோட விலை வந்து அதிகரிக்கல. ஸோ அதுவே ஒரு தப்பான கணிப்பு தான். சரி, இப்போ ஏன் சென்ட்ரல் பேங்க் இத்தனை வருஷம் இல்லாம இப்போ மட்டும் அதிகமா தங்கத்தை பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான ரீசன் டி டாலரேஷன். உலக நாடுகள் எல்லாமே இப்போ அதிகமா டாலர் மேலதான் டிபெண்டடா இருக்காங்க. ஸோ அதுல இருந்து வெளியில வந்து அவங்க கரன்சியை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த கண்ட்ரில கோல்டோட பர்ச்சேஸ் அதிகமா இருக்கணும். இப்போ இந்தியா டாலரை யூஸ் பண்ணாம ஐஎன்ஆரை வச்சு ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஐஎன்ஆர் கரன்சி அங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கு சென்ட்ரல் பேங்க்லாமே நிறைய கோல்டை ரிசர்வா அங்க வாங்கி வச்சிருந்தாதான் ஐஎன்ஆர் கரன்சிக்கு அங்க மதிப்பு இருக்கு. அதனாலதான் இப்ப சென்ட்ரல் பேங்க்ல அதிகமா கோல்டை பர்ச்சேஸ் பண்றாங்க. இந்தியா, சைனா, ரஷ்யா அண்ட் கல்ஃப்ல தான் இப்ப அதிகமா கோல்டை பர்ச்சேஸ் பண்றாங்க. அதனாலதான் கோல்டோட ரேட் இந்த ஷார்ட் பீரியட்ல இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கோல்டோட ரேட் இமிடியேட்டா கம்மியாகுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. உலக நாடுகளுக்கு இடையே இருக்க போர் நிறுத்தம் எல்லாம் நடைபெற்றுனா கோல்டோட ரேட் கம்மியாகும். இப்போ கோல்டு வாங்கலாமா வாங்கக்கூடாதா? உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டியூரேஷன் குறைந்தபட்சம் மூணு வருஷம் தான் இருக்கு அப்படின்னா நீங்க இப்போ கோல்டு வாங்காம இருக்கிறது பெட்டர். ஆனா அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கு அப்படின்னா நீங்க இப்போ கோல்டை டிஜிட்டலா வாங்கி வைக்கிறது நல்லது. இப்போ கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க இப்போ கோல்டு வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.